முக்கிய செய்தி, பாரிஸ் பாராலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்திய வீராங்கனை மணீஷ் நர்வால். பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மணீஷ் நர்வாலுக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்துள்ளது. பாராலிம்பிக் ஆடவர் பத்து மீட்டர் துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் மணீஷ் நர்வால் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, பாரிஸ் ஒலிம்பிக் தொடர் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்தியா தன்னுடைய பதக்க வேட்டைகளை தொடங்கியிருக்கிறது. மூன்று பதக்கங்களை வென்றுள்ள நிலையில் தற்பொழுது நான்காவது நான்காவது பதக்கத்தையும் தற்பொழுது வென்றிருக்கிறது. துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மணிஷ் நார்வால் தற்பொழுது வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறார். ஏற்கனவே துப்பாக்கிச் சுடுதலில் ஒரு தங்கம் ஒரு வெள்ளி வென்றுள்ள நிலையில் அதன் பிறகாக நூறு மீட்டர் ஓட்டப்பந்தய பிரிவில் ஒரு வெண்கல பதக்கம் வென்றுள்ளது. ஏற்கனவே மூன்று பதக்கங்களை வென்றுள்ள நிலையில் தற்பொழுது இந்த பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் நான்காவது பதக்கம், அதாவது வெள்ளி பதக்கம் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல போட்டிகளில் இந்திய வீரர்கள் பதக்கங்களை குவிக்க காத்திருக்கிறார்கள். பிரியா.
விவரங்களுக்கு நன்றி அஜய். பாரிஸ் பாராலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்திய வீரர் மணீஷ் நர்வால். பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மணீஷ் நர்வாலுக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்துள்ளது. பாராலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனைகள் இதுவரை மூன்று பதக்கங்களை வென்றுள்ளனர்.